அருமை சோதரே நினைச்சதை எல்லாம் சிறுக்குன்னு சொல்லி சொல்றதுக்கு எந்த நியாயமும் இல்ல அந்த உரிமையும் இல்ல அதே மாதிரி இப்ப சிறுக்குன்னு நீங்க எல்லா பக்கமும் பாக்குறீங்க சிறுக்கு சிறுக்கு சிறுக்குன்னு சொல்லிக்கிட்டு வீட்டுகள்ல புகுந்து அங்க இருக்கக்கூடிய இந்த செம்பு தகடு இம்பத்துகள் எல்லாம் தூக்கி போறானுங்களாம் எங்கேயும் கூட விக்க பாக்குறானுன்னு நினைக்கிறேன் நான் வேற ஒண்ணும் இல்ல அது ஒரு சேருதுன்னு நான் நினைக்கிறேன் வீட்டுக்குள்ள பூந்து பொம்பளைகள்கிட்ட பேசி அங்க தாயத்து தட்டு அதெல்லாம் இருக்கலாம் வேற என்னென்ன துத்திட்டு போறானுங்களா அந்த பொம்பளை எல்லாம் கொஞ்சம் உஷாரா வேற இருக்கணும் உள்ள நுழைய வேற எதையும் கவர் பண்ணிட்டு போனாலும் போவானுங்க நான் தா எங்க பார்த்தாலும் தாயத்து தட்டு தாவிசு இதுதான் சிறுக்கு முக்கிய காரணம் ஏன்னா சிறுக்க யாரு சொல்றது நபீல விலைக்கு தரணும் நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொல்ல ஓதி பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க நீ அதை சிறுக்கும் யா மூதவிகளுக்கு ஹதீசும் தெரியாது ஹதீச விளங்கவும் தெரியாது பெரிய ஹதீச சொல்லுவான் நான் கூட சொல்றேன் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சிறுக்கு ஒழிப்பு மாநாடுன்னு பேர் போடுறதோட

கலட்டிச்சு இருக்கு ஏடா ரசூல்லா ஹதீச சொன்னா அடுத்த ஹதீச பார்க்க கூடாதா வேற என்னென்ன சொல்லியிருக்காங்க கூடிய சமயத்தில் சொல்லப்பட்டதுங்கிறத பார்க்க வேணாமா ஒரு எதிச எடுத்த உடனே பார்த்துட்டு அதையே சொல்லி முடிவு செஞ்சு வச்சிருக்கலாம் சிறுக்கு எவன்லாம் தாவிசு போட்டிருக்கான் அவன்லாம் முசிரிக்கு அவன் புள்ளா மௌத்தா போயிட்டான் அவன் கபிஸ்தால இடம் கொடுக்காத கொண்டு போடா சுடுகாட்டுக்குன்னு சொல்லுவியா நீயே முசிரிக்குன்னா தானே அர்த்தம் எதுக்கப்பா இந்த மாதிரி ஹதீஸ்ல எப்போ வருது பத்து பேர் வர்றாங்க பையத்து செய்ய இஸ்லாம் ஒன்பது அவருடைய உடம்புல தாயத்து இருக்குது அந்த தாயத்து இருக்கிறதுனால அதோட சேர்ந்து என் இஸ்லாத்தை சொல்லி பிரயோஜனம் அவர் இதுவரைக்கும் இஸ்லாத்துக்கே வரல எந்த தாயத்து போட்டிருப்பாரு இஸ்லாத்துக்கே வர்றாரு இஸ்லாத்துக்கு முந்தி எழுதின தாயத்து எதா இருக்கும் தாங்க இருக்கும் சாமி சிலையா இருக்கும் சிலையுடைய பேர்ல இருக்கும் லாத்து உசாவுடைய பேர்ல இருக்கும் ஆகாத ஓகாத பேர்ல இருக்கும் அப்ப சல்லாசன் மண் அல்ல கத்தமித்தன் இந்த மாதிரி தாவிசு தொங்க போடுறேன் சிரிக்கு செய்யறாங்க சரிதானே அது எந்த தாயத்தில சொல்லி இருக்குது இஸ்லாத்துல வர்றதுக்கு முன்னால போடப்பட்டிருக்க கூடிய தாயத்தை தானே சொல்லி இருக்கிறாங்க நபிகள் நாயகம் சல்லிசன் நமக்கு உணர்த்துறாங்க இவனுக்கு சொல்றதுனால மட்டும் நாங்க மலிங்கி போனங்க இருந்தா தாவீசு தட்டுக்கு தப்பா ஆதரவா பேசுறாரு டே ஆதரவா தான் பேசுனேன் அதிசல இருக்குது நான் பேசுங்க ரசூல்ல சொல்லி இருக்கிறாங்க பேசுறேன் நீ பேசுற வர்க்கனைக்கு நீ பேசுற நக்களுக்காக நான் பணிய போறது கிடையாது தாவிசு தட்டு எழுதுவோம் கொடுப்பந்தான் அதுல காசு கொடுத்தாலும் வாங்குவோம் தான் ஒண்ணு தப்பு கிடையாது நபிகள் நாயன் சொல்ல அனுமதிச்சிருக்காங்க நாங்க அனுபவிக்கிறோம் நீ யார்ட்டையும் காசு வாங்கல பரதேசி பய எங்க இருந்து உனக்கு பெரிய சொத்து வந்துச்சு யார்ட்டையும் வாங்காம எங்க இருந்து வந்துச்சு யோசிச்சு பாக்கணுமா இல்லையா பாத்தியா ஓதி வாங்குறாங்க பாத்தியா ஓதுனா ஆளுக்கு பத்தாயிரமா கொடுக்குறீங்க பாத்தியா ஓதி சம்பாரிச்சு எவனா உருப்படியா இருக்கிறானா பாத்தியா ஓதி மவுளு ஓதி கொடுக்கறது ஐம்பது ரூபா நூறு ரூபா கொடுக்க போறீங்க ஓகோண்டா வந்துட போறான் இதை வக்கற பேசுறீடா இதுக்காக வேண்டிய ஆளுங்கள் அது பேசுவாங்க ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு பேசுவாங்க அதாவது ஒரு காலத்தில் இருந்துக்கா இன்னைக்கு ஒன்னே கூட நல்லா இருக்கிறாங்க டாப்ல இருக்கிறாங்க அதனால இதெல்லாம் பே பேசுறேன் தாவிசு தாயத்து தாவீஸ் ஓதி பார்க்கறது காசு வாங்குறது ஹதீசல இருக்குது இல்லாம இருந்திருந்தா சொல்லு நான் ஹதீசு சையான ஹதீசல் இருக்குது வருதுன்னு சொன்னா அதுக்குரிய விளக்கத்தை எங்க இருந்து பெறணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்துருக்காங்க சஹாபாக்கள் எப்படி விளங்கினாங்க இங்கதாங்க தேவைப்படுது ஏடா ஊடமா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு எங்கேயோ கிராமத்துல உட்காந்து விளங்குற விளக்கம் விளக்கமாத்து விளக்கம் அது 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 மோதமான விளக்கம் முதல் விளக்கம் குரானுக்கு ஹதீஸுக்கு எங்க இருந்து வாங்கணும் எங்க நபி சொன்னாங்க எனக்கு பிறகு சத்திய சகாபாக்கள் இருக்கிறாங்க அவங்க விளங்குற விளக்கம் தான் சரியா இருக்கும் அவர்களை அவாய்டு செய்துட்டு தள்ளிட்டு இன்னைக்கு பேச்ச ஏனாவது இந்த மாதிரி ஆளுகளுடைய பேச்சை நாங்கள் எடுக்கிறதுக்கு தயாரா இல்லை இங்க பாக்குறோம்

அவனுக்கு எந்த கெடுதியும் வராது இந்த ஹதீஸை கேட்டுட்டு இந்த ஹதீஸை கேட்டவங்க حضرت عبد الله இப்னு அம்ரு மிகப்பெரிய அல் ஆஸ் رضی الله عنه தர்பார்ல உட்கார்ந்து ஹதீஸ் எழுதுறதுக்கு permit கொடுத்த ஒரே सहाबी حضرت عبد الله இப்னு நல்லா கேட்டுக்கணும் தாவிசு எழுதுறான் எழுதுறான் தட்டு எழுதுறான் தாயத்து எழுதுறான் எழுதுறானே இது எங்கிருந்து வந்துச்சு எங்க सहाबाக்க விலங்க விளங்கனான் துவாவை எழுத்து வடிவத்திலும் எழுதி கொடுக்கலாம் எப்படி வாய்மொழியாக படிச்சு ஊதலாமோ ஓதி பார்க்கலாமோ அதை எழுதி கொடுக்கிறதுக்கும் அனுமதி இருக்குங்க கூடிய இந்த விளக்கம் இப்போ உள்ள ஏனாவது சொன்னதல்ல அப்துல்லாஹிப் அமருபு ஆசிரது எல்லாுடைய வழக்கத்தில் இருந்துச்சு இந்த துவாவை அவருடைய மக்கள்ல யாரெல்லாம் ஓத முடியுமோ படிக்கிறதுக்கு சக்தி இருக்குமோ அப்படிப்பட்டவங்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க ஓத வைப்பாங்க எந்த குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய பருவம் இல்லையோ சிறு வயதுனாலையோ மற்ற கோளாறுகளனாலேயோ பாடமாக்கக்கூடிய ஆற்றலோ படிச்சு பார்க்கக்கூடிய ஆற்றலோ இல்லாமல் இருந்தா ஒரு துண்டுல இந்த துவாவை எழுதி அவர் கழுத்துல கட்டி தொங்க அட இருந்தாங்க இந்த ஆதாரம் பத்தாதா ஒரு பெரிய சகாபி செய்திருக்கக்கூடிய இந்த செயல் இதுதான் இலக்கணம் இதுதான் விளக்கம் ஓதி பார்க்கறதும் எழுதி போடுறதும் தப்பானதா இருக்கக்கூடாது ஓதி பார்க்கக்கூடிய அந்த மொழிகளும் வழிகளும் அதே மாதிரி எழுதி போடக்கூடிய வழிகளும் குரானுடைய ஆயத்தாவோ ஹதீஸ்ல வந்த துவாவோ அல்லது சிறுக்க அல்லாத வழியில் இருக்கக்கூடிய பிற மொழிகளாவோ இருக்குமே ஆனால் அதுல அனுமதி இருக்குதுன்னு எங்க இமாம்கள் எடுத்தாங்க எடுத்தாங்க எங்க பள்ளி பேசுமாமா சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா கூட நம்ம சந்தேகப்படலாம் ஹதீசுடைய கிரந்தங்கள்ல பாடங்கள் போடும் போது கூட எப்படி பாடம் போட்டிருக்கிறாங்க தெரியுமா இமாமே பைஹத்தி சுனனு கிபராவுல மிக பெரிய இமாம் சொல்லும் பொழுது தாவீசு கட்டி தொங்க விடுறதுல அல்லாஹ்வுடைய பெயர்களை அல்லாவுடைய துவாவை ரசூலுல்லா காட்டி கொடுத்த துவாக்கள் எழுதி அதன் மூலமாக அந்த பரக்கத்தை கொண்டு அல்லா ஷிஃபா கொடுப்பான்னு ஒருத்தன் நம்பி எழுதி தாவீசும் போட்டா தப்பே இல்லை அதன் மூலமாக அந்த பரக்கத்தை கொண்டு அல்லா ஷிஃபா கொடுப்பான்னு ஒருத்தன் நம்பி எழுதி தாவீசும் போட்டா தப்பே இல்லை அல்லாமா பைஹி சுனனுல் குப்ராவில் எழுதுறார் அதே வைகக்கி எழுதுறார் சயீது குனு முசைப் எண்ணற்ற சஹாபாக்களை கண்டு மிகப்பெரிய அறிஞர் மார்க்க அறிஞர் குரானை எழுதி அதை தொங்க போடுவதற்கு அனுமதி கொடுத்தார்கள் எந்த தவறும் இல்லை இந்த செய்தியையும் அல்லாமா வைஹக்கி சுனலு குபுரா எழுதுறார் சயீது குனு ஜுபைர் என்ற பெரிய சாபி மிகப்பெரிய மிக பெரிய மகான் ஹதீஸுகலா வல்லுனர் ஏராளமான ஹதீஸ்களை பாடம் பெற்றிருக்கக்கூடியவர் மார்க்கத்தின் மகாபெரும் அறிஞர் அவர் தன்னுடைய மகனுக்காக வேண்டி தாவிசை எழுதி கட்டி தொங்க போட்டு கொண்டிருந்தார் அவர் கேட்கிறார் மா குண்ணா நன்கிரோ ஹாவா இல்லா செய்யின் கபிலிக்கும் உங்கள்ல இருந்து மறுக்கப்பட்ட தடுக்கப்பட்ட வாசகங்கள் இருக்க வேண்டும் அதை ஒதுக்கலாமே தவிர மத்ததை ஒதுப்பு எழுதுவதில் எந்த தவறும் இல்லை நான் கேட்கிறது வாயில சொல்லி ஓதி ஊதலாம் அதை எழுதுனா எப்படி ரசிக்கா போயிரும் நான் கேக்குறேன் எழுதி போட்டோம்னா சிரிக்கா போயிருமா குரான் ஆயத்து அலு மிஸ்ரா ஓதி ஊதுற ஹதீசில இருக்குது மற்ற துவா ஓதி ஊதுற அதை ஓதி ஊதலாம் ஓதி சிரிக்கு இல்ல அது எழுதி போட்டா சிரிக்குங்கிறது என்னது என்ன மாதிரி நியாயம் இருக்கு நான் கூட கூட எழுதிருக்கலாம் எழுதி போட்டதுனால சிறுக்குன்னா முதல் காபத்தில் இருக்கக்கூடிய திரை பூரா சிரிக்குறான் காபாவில் இருக்கக்கூடிய திரையில பூரா பூரா ஆயத்து குறிச்சியும் அதையும் இதையும் எழுதி போட்டு இருக்கிறாங்களே அதுவும் சிறுக்கு சொன்னாலும் சொல்லுவான் அவன் அவன் எடுத்து சொன்னாலும் சொல்லிடுவான் அவருக்கு அருமை தோதர்களே அதனால சிறுக்கு என்பதற்கு தாவிசு தட்டு தட்டுல ஏன் எழுதணும் தட்டுல எழுதாட்டி எழுது உனக்கு என்ன கொல்ல எதுலயே எழுதுறான் எழுதிட்டு போறான் தட்டுல எழுதுனா உனக்கடா போச்சு தட்டுல எழுதுனா கழிவு குடிக்கிறது லேசு எழுதிருக்கிறாங்க அதனால எழுதிருப்பாங்க கழிவு குடிக்கவும் செய்வான் கட்டவும் செய்வான் அதனால சிறுக்குங்களா இருந்து வந்து எழுதி போட்டதுனால சிறுக்குன்னு வர்றதுன்னு சொல்றது இது அடாவடி அடாவடித்தானமே தவிர இதுக்கு ஒரு அடிப்படை காரணங்களே இல்லை சகோதரர்களே and do whatever.